ஆரம்பிக்கலாம்.
Oh, awesome drone Choco Cat.
Show இன்னும் முடியல நண்பா.
வாவ், இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்?
இன்னைக்கு இன்டர்நேஷனல் ஃப்ரெண்ட்ஷிப் டே. நாம கொண்டாட வேண்டிய நாள். ஃப்ரெண்ட்ஸுக்கு நன்றியை சொல்லணும். ட்ரோன் ஷோ அப்புறம் பேனரை வச்சு தான் நான் நன்றியை சொல்ல போறேன். சான்ரியோ டவுனை சேர்ந்த நண்பர்களுக்கு thank you.
International friendship டேவை கொண்டாடுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம எல்லாம் சேர்ந்து ஒன்னா வேலை பார்த்தா இத பெருசா கொண்டாடலாம். ஃப்ரெண்ட்ஷிப் நமக்கு எவ்வளவு முக்கியன்றதை காட்டலாம்.
ஃப்ரெண்ட்ஷிப்பை வெளிக்காட்டுறதா? இது எனக்கு உண்மையாவே ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஃப்ரெண்ட்ஷிப் பூங்காவில ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திட்டத்தோட வந்துருங்க. ஓகே, இன்டர்நேஷனல் ஃப்ரெண்ட்ஷிப் டேவை எப்படி கொண்டாடலாம்னு யாராச்சும் ஏதாவது திட்டம் வச்சிருக்கீங்களா?
நம்ம வேணும்னா எல்லாருக்கும் ஸ்வீட்ஸ் கொடுக்கலாமா?
நல்ல ஐடியா தான். ஆனா இன்னும் கொஞ்சம் பெட்டரா யோசிக்கணும்.
ஆனா நான் ஸ்வீட்ஸ் கொடுத்து கொண்டாடலாம்னு தான் நினைக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஷிப் பிரேஸ்லெட் பொருத்தமானதா போட்டுக்கலாமா? நான் சில சாம்பிள்ஸ் செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
இது பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு.
நானும் அதேதான் சொல்றேன்.
ஹேய், இன்டர்நேஷனல் ஃப்ரெண்ட்ஷிப் டேக்கு விளையாட்டு போட்டி வச்சா எப்படி இருக்கும்? அதாவது எப்படின்னா ஃப்ளையிங் டிஸ்க் மாதிரி. இல்ல, அது வேண்டாம்.
என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. நம்ம ஒரு பெரிய ஃப்ரெண்ட்ஷிப் பிரேஸ்லெட்டை உருவாக்குனா என்ன? இன்டர்நேஷனல் ஃப்ரெண்ட்ஷிப் டேல பெருசா செஞ்சு நம்ம வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணலாம்ல? என்ன சொல்றீங்க? ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பிரேஸ்லெட் நம்ம மொத்த டவுன்ல இருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் ஒண்ணு சேர்க்கிற மாதிரி.
ஓ,
எனக்கு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை.
துணி சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமும் எனக்கு பிடிக்கும்.
எல்லாருக்கும் ஹலோ கிட்டியோட ஐடியா ஓகே தானே? ஏதாவது அப்ஜெக்ஷன் இருக்கா?
அத நீ அப்ஜெக்ஷன்னு நினைச்சுக்காத. அந்த பட்டன் இன்னும் பறந்துகிட்டே தான் இருக்கு. நான் நல்லா த்ரோ பண்ணுவேன், அதனால தான்.
அப்படின்னா உலகத்திலே ரொம்ப பெரிய ஃப்ரெண்ட்ஷிப் பிரேஸ்லெட்டை உருவாக்கலாம். Hello friends, Hello Kitty and friends super cute adventures பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களோட அடுத்த அட்வென்ச்சரை மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். <laughs> சீக்கிரமா சந்திக்கலாம்.